அரசோட அலட்சியத்தால் பறிபோன உயிர் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இது மிக முக்கியமான ஒரு அவசர செய்தி அப்படிங்கிறத முன்கூட்டியே பதிவு செய்திடுறேன். முடிந்த அளவிற்கு இதை தமிழக உறவுகள் அனைவருக்கும் நீங்கள் பகிரணும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு என்ன நிகழ்வு அப்படிங்கிறத ஆரம்பிப்போம். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் மேற்கு ஒன்றியம் பேரூர் கிராமத்தை சேர்ந்த நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர் பெரியசாமி 33 வயது மதிக்கத்தக்க அவர்கள் உயர் அழுத்த மின்சார கம்பத்திலிருந்து ஒயர் அறுந்து விழுந்து விபத்தில் அகால மரணமடைந்திருக்கார். இந்த விபத்துக்கு காரணமான தமிழ்நாடு மின்சார வாரியத்தை கண்டித்து முசிறி அரசு மருத்துவமனை முன்பு காலை சரியாக 10 மணி அளவில், அதாவது நாளைய தினம் 14/10/2023 அப்போ சாலை மறியல் போராட்டம் முன்னெடுப்பதாக நாம் தமிழர் கட்சி மற்றும் பொதுமக்களால் நடத்தப்பட இருப்பதாக உறவுகள் அனைவரும் கலந்து கொள்ளணும் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு மிக முக்கியமான போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதற்கு ஒத்துழைப்பு தரணும் அப்படிங்கிறத இதன் மூலயமா தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொலி பதிவு செய்வதற்கு மிக முக்கியமான காரணமே என்ன அப்படின்னா, அலட்சியத்தால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக எதிர்த்து நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் பதிவு செய்தே ஆகணும். நிறைய போராட்டங்கள் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்துட்ருக்கு. அதுவும் இந்த போராட்டம் மிக வீரியமாக செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா இந்த ஒரு விஷயத்தால் பார்த்திங்கன்னா யாருக்குமே தெரியாமல் மூடி மறைச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. கடந்து போகிற ஒரு நிகழ்வு மாதிரி ஒருவரின் உயிர் போகிறது அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுவும் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளராக ஒருத்தர் இருந்து இந்த மாதிரி இறந்துருக்காருன்னும் போது நம்மளால் முடிந்த ஏதாவது ஒரு உதவியாவது நம்ம செய்யணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்வது. அங்கே சுற்று வட்டாரத்தில் இருக்க அத்தனை உறவுகளும் நிச்சயமாக அந்த போராட்டத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு அளித்து நாம் தமிழர் கட்சியின், அதாவது இறந்து போன நம்முடைய நண்பர் அவருக்காக பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு அர்ப்பணிப்பாக அந்த விஷயத்தை பாருங்கள். இதன் மூலியமாக அடுத்து அந்த மாதிரியான எந்த ஒரு விபத்து காரணமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னெடுப்பாக இந்த விஷயம் இருக்கணும் அப்படிங்கிறத இதன் மூலியமாக பதிவு செய்துக்கிறேன். மேலும் அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாக ஒரு கண்ணீர் வணக்கத்தையும் இந்த இடத்துல நம்ம பதிவு செய்துக்கிறோம்.